பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையின மாணவியர்களுக்கான கல்வி உதவித்தொகையை மாணவியர் வங்கிக் கணக்கில் செலுத்துவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையின மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகையை மாணவியர் வங்கிக் கணக்கில் செலுத்துவது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூறும்போது, திண்டுக்கல் மாவட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் எட்டாயிரத்து நூற்று முப்பத்தைந்து மாணவியர்கள் கண்டறியப்பட்டதில் ஆறாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று மாணவியர்களுக்கு தலா நான்காயிரம் வீதம் கல்வி உதவித்தொகை ஒப்பளிப்பு செய்யப்பட்டுள்ளது. ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்றிரண்டு மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும். நானூற்று இருபத்தொன்று மாணவியர்கள் பல்வேறு காரணங்களால் பள்ளிக்கு வரவில்லை என்பது கண்டறியப்பட்டு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிக பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையர் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் ஏழாயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு மாணவியர்கள் கண்டறியப்பட்டதில் ஐந்தாயிரத்து நானூற்று எண்பத்தாறு மாணவியர்களுக்கு தலா நான்காயிரம் வீதம் கல்வி உதவித்தொகை ஒப்பளிப்பு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தொன்பது மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும். மீதமுள்ள மூன்றாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தொன்று மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கிடவும், நிலுவையினங்களை குறைத்திடவும், இல்லம் தேடிக் கல்வி தன்னார்வலர்களின் உதவியுடன் செயல்பட்டு துரிதமாக நிலுவையை குறைத்திட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நல அலுவலர் மாரி, முன்னோடி வங்கி மேலாளர் அருணாச்சலம், வங்கியாளர்கள், கல்வித்துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஸோ அதெல்லாம் ஓகே. இன்னும் ஒன்லி திங் வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் யார் நமக்கு தேவையோ அந்த டார்கெட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து we have to inform. அவங்களுக்கு சொல்லிட்டோம்னா இந்த கேம்ப் நடத்துகிறப்ப அவங்க நேரா ஆஜராகி எனக்கு வந்து நாலாயிரம் ரூபாய் பணம் வர வேண்டியிருக்கு, என் அக்கௌண்ட்டை சரி பண்ணி கொடுங்கன்னா பண்ணி
பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே. இப்போ அந்த என்ன டார்கெட்டட் ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னு லிஸ்ட் எதுவும் நம்ம வச்சிருக்கிறோமா?
வச்சு எல்லா எல்லா ரெஜம்ஸும் அனுப்பிச்சிட்டோம் அனுப்பிச்சிட்டோம்.
ஓகே. இப்போ நம்ம எப்படி போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து
நல்லா பேசுங்க.
வருத்தத்தை மறைச்சிட்டு பேச சொல்லாதீங்க. இல்லை, நான் எதிர்பார்க்கறதுன்னு ஒன்று இருக்கும்ல. நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். எனக்கு அடுத்த மீட்டிங் இருக்குதுங்கிறதுனால என்னால் கஷ்டம். ஒரே ஒரு விஷயம், நீங்களே உங்கள் மனசாட்சி தொட்டு யோசிச்சுக்கோங்க. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நைன்டி ஃபைவ் அண்ட் எபோவ் வாங்குற ஒரு இரநூ முந்நூற்றி முப்பத்தெட்டு ஸ்கூலுக்கு அவங்க போகணும்னா ஒன் இயர் ஆயிரும்.
அதாம்மா. இல்லைம்மா, திண்டுக்கல் திண்டுக்கல் கல்வி மாவட்டத்தில் நூற்றி நாற்பத்தி மூணு ஸ்கூல் இருக்குது.
ஆ ம்.
எல்லா ஸ்கூல் லிஸ்ட்டும் வாங்கிக்கிறோம்.